அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மேசராசி நேயர்களுக்கான அக்டோபர் மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களானது வந்து ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது ஏற்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இல்லை மீண்டும் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கஷ்டங்களே வந்து காணப்படுமா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நமக்கு இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக கால பைரவரை வந்து பார்த்திங்கன்னா மனதார வேண்டிக் கொண்டு அவருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டும். அதேபோல் அவர்களுடைய கூட்டாண்மைகளை வந்து பார்த்திங்கன்னா சீர்திருத்தலாம். அவர்கள் தங்களுடைய எதிரிகளை வந்து பார்த்திங்கன்னா வெல்வதில் அக்கறையை வந்து காட்டலாம். அதே போல் வாகனங்கள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்களானது ஏற்படுங்க. இருப்பினுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தை மற்றும் பயனற்ற பயணங்கள் பதற்றத்தை வந்து அனுபவிக்க இருக்கும். அதேபோல் எதிர்பாராத நிகழ்வுகளும் அவர்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இந்த மேசராசி நேயர்களினுடைய நிதிநிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மேசராசிக்காரர்களுக்கு நிதிநிலைகள் பல்வேறு வழிகளில் இருந்து வரக்கூடிய பணத்தினால முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. அதேபோல் இந்த மாதத்தில் கூட்டு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியானது ஏற்படும். உறவுகளுக்கும் தந்தைக்கும் கணிசமான தொகையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலவிடலாம். கடந்த கால நிதி நடவடிக்கைகள் மற்றும் முதலீடுகள் மூலமாகவே பங்கு வர்த்தகம் மூலமாக ஆதாயங்கள் வந்து பெற அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதேபோல் நீங்கள் உங்களுடைய கடன்களை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கணிசமாக குறைக்க முடியும். உங்களுடைய தொழில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மேசராசிக்காரர்களினுடைய வியாபார நடவடிக்கைகளானது இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான முன்னேற்றங்களை வந்து கொடுக்கும். மேலாண்மை நுட்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களானது இருக்க செய்யும். கடன்களானது உங்களுக்கு குறையுங்க. வாடிக்கையாளர்களினுடைய தளம் விரிவடையலாம். அதே போல புதிய வணிக கூட்டாளர்களையும் தொழிலில் கொண்டு வரலாம். இருப்பினுமே அவர்களுடைய யோசனைகள் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக வந்து குறைவான நம்பிக்கையுரியதாக வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை.
உங்களுடைய தொழில் வாழ்க்கையானது சாதகமாக வந்து மாறக்கூடும். இது பணியிட மன அழுத்தத்தை வந்து குறைக்குங்க. உங்களுடைய கடின உழைப்பு வெளிப்பட வந்து தொடங்கலாம். நீங்கள் அதற்கான அங்கீகாரத்தையும் இப்பொழுது பெறக்கூடும். மேலுமே சிலர் இடமாற்றத்தின் மூலமாகவே ஆதாயத்தை வந்து பெற முடியும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா லாபகரமான புதிய வேலைகளையும் பெறலாம். மாணவர்களினுடைய படிப்பானது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாகவே வந்து செயலாற்றக்கூடியதாக காணப்படும். ஆர்வத்துடன் கல்வி பயில்வீர்கள். அவர்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். தேர்வுகளில் வெற்றியும் நீங்கள் காண்பீர்கள். கூடுதல் தகுதி பெறவும் கல்வியில் முன்னேற்றங்கள் காணவும் அவர்களுடைய மென்திறன் மற்றும் சான்றிதழ் கல்விகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது படிக்கலாம். உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாகவே மேம்படும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மன அமைதிக்கு வழிவகுக்கும். ஆனால் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா பயணம் செல்வதனால உடல் அசதியானது உங்களுக்கு ஏற்படலாங்க. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பழைய நோய்கள் மற்றும் காயங்களால் ஏற்படக்கூடிய வலிகளானது நீங்கும். இந்த மாதங்கள் முழுவதுமே நீங்கள் பொறுமையை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அதே போல தந்தையுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளில் அவசர முடிவுகளானது எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சகோதரர்களுடைய வகையில் சில பிரச்சனைகளானது ஏற்பட்டாலுமே பாதிப்புகளானது இருக்காது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கனிந்து வரும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகளானது உண்டுங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக வைத்து கொள்ளவும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படுங்க. சிலருக்கு நீண்ட நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா செலுத்த நினைத்த தெய்வ பிரார்த்தனைகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படுங்க. பிள்ளைகள் பிடிவாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்வது மனதை வந்து சஞ்சலப்படுத்து. கூடுமானவரை பொறுமையுடன் வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையினுடைய விருப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றி மகிழ்வீர்கள். அதேபோல் அலுவலகத்தில் செல்வாக்கானதை அதிகரிக்குங்க. சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றங்களானது உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு காட்டுவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். வியாபாரத்தில் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகளில் வந்து ஈடுபட வேண்டாம். பெரிய அளவிலான முதலீடுகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்க்கவும். வியாபாரம் தொடர்பான தொலைதூர பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கணுங்க. அதே போல் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகளானது ஏற்படக்கூடும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த மன வருத்தங்களானதும் நீங்கும். மேலுமே குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் இந்த ஒரு மாதத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை வந்து கடைபிடிப்பது அவசியம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உற்சாகமான சூழ்நிலைகளானது ஏற்படும்.
இந்த மாதத்தில் உங்களுடைய உடல்நிலையில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருந்தே உங்களுடைய உடல்நிலை மோசமடைய கூடுங்க. நீங்கள் அதை கவனிக்கவில்லை என்றால் உங்களுக்கு மருத்துவ உதவியானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும். மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியும் இருக்கும். அதனால் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியும் இருக்கும். நிதி ரீதியாக நல்ல வருமானங்கள் இருந்த போதிலுமே உங்களுக்கு நிலையான செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். உங்களுக்கு சில வேதனையை தரும். எனவே நீங்கள் பண நிர்வாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான கவனத்தை செலுத்த வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் கடினமாக வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க வேண்டும். உங்களுடைய மேலதிகாரிகள் சில விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் வாக்குவாதத்தை வந்து செய்யலாம். ஆனால் அவர்கள் உங்களுடைய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஒரு மாதங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறி வெற்றி பாதையில் முன்னேறி உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படும். மாணவர்களுமே கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ஆனால் உங்களுடைய கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலுமே மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் வந்து இருக்கும். ஆனால் இந்த ஒரு மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது குறையும். காதல் திருமணங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த மாதத்தினுடைய முதல் பாதி சாதகமாக இருக்கும். பிந்தைய சில சிக்கல்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தலாம். வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள விரும்பினால் இந்த மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. அதேபோல் புதிய நபர்களிடம் எச்சரிக்கையானது வந்து தேவை. வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனத்தை வந்து செலுத்துவது நல்லது. பெரியோர்களினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. மனதில் தைரியங்கள் தன்னம்பிக்கைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். துணிச்சலுடன் எந்த காரியத்திலுமே நீங்கள் ஈடுபட்டு சாதகமாகவே வந்து செய்து முடிப்பீர். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிம்மதியும் சுகமும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுங்க. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியும் வரலாம். பண வரவுகளானது திருப்திகரமாக வந்து இருக்கும். பல வகையிலுமே பிறர் உதவியானது கிடைக்க பெறுவீர்கள். புத்தி சாதுரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. யாருக்குமே வாக்குறுதிகளை வந்து கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரங்களானது நிதானமாக நடக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது.
எல்லா விதமான காரியங்களுமே சாதகமான பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். அதேபோல் பக்தியில் நாட்டங்களானது ஏற்படும். பணவரவுகளானது அதிகரிக்கும். எதிர்ப்புகளும் உங்களுக்கு அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது தீருங்க. உதவிகளை செய்து மன திருப்தியும் வந்து அடைவீர்கள். கொடுத்த வாக்கை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாகவே வந்து முடியும். தொடர்ந்து இந்த மேசராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கையம்மனை அர்ச்சனை செய்து வழிபடுவது எல்லா பிரச்சனைகளையும் வந்து தீர்க்கும். காரிய தடைகளும் உங்களுக்கு அகலும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.